அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதீ நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், லுஹாவுடைய நேரம், லுஹாவுடைய தொழுகையை தொழுதுவிட்டு நாம் இந்த துஆவை ஓதினால் அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையிலே அல்லாஹ் செல்வ செழிப்பை அல்லாஹ் ஏற்படுத்துகின்றான். வறுமை ஏழ்மைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாக்கின்றான். அதே போன்று இந்த திக்ரை, இந்த துஆவை நாம் ஓதுவதன் மூலமாக பிறரிடம் கையேந்தக்கூடிய சூழ்நிலைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாக்கின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அதிகமானோர் கூறக்கூடிய ஒரு விடயம்தான், என்னுடைய வாழ்க்கையில் வறுமை இருக்கின்றது, நான் எவ்வளவு தொழில் செய்து நான் எவ்வளவு சம்பாதித்தாலும் அது எனக்கு போதுமானதாக இல்லை என்று அதிகமான சகோதரர்கள் கூறக்கூடியதை நாம் பார்க்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, லுஹாவுடைய தொழுகை இருக்கின்றதே, யார் இந்த லுஹாவுடைய தொழுகையை வளமையாக தொழுது வருகிறாரோ அல்லாஹ் அவருடைய வாழ்க்கையில் உள்ள வறுமைகளை நீக்குகின்றான். சஹாபாக்கள் இந்த லுஹாவுடைய தொழுகையை அவர்கள் வளமையாக தொழுதார்கள், அதிலே இன்பம் கண்டார்கள். சஹாபாக்களுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் ரிஸ்கை அதிகப்படுத்தி கொடுத்தான். சஹாபாக்கள் கூறுகிறார்கள், எங்களுடைய வாழ்க்கையில் ரிஸ்க் அதிகமாகின்றது நாங்கள் இந்த லுஹாவுடைய தொழுகையை தொழுவதன் மூலமாக என்று கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, ஏராளமான சிறப்புகள் இந்த லுஹாவுடைய தொழுகைக்கு கூறப்பட்டிருக்கின்றது. அந்த அளவுக்கு சிறந்த ஒரு தொழுகை தான் இந்த லுஹாவுடைய தொழுகையாக இருந்து கொண்டு. ஆகவே இந்த லுஹாவுடைய தொழுகையை தொழுதுவிட்டு நாம் இந்த துஆவை ஓதுவோம். மிகவும் சிறந்த ஒரு துஆவாக இந்த துஆ இருந்து கொண்டிருக்கின்றது. நம்முடைய வாழ்க்கையில் உள்ள வறுமையை நீக்கக்கூடிய துஆ, நம்முடைய வாழ்க்கையில் உள்ள ஏழ்மைகளை நீக்கக்கூடிய ஒரு துஆவாக இந்த துஆ இருக்கின்றது. என்ன துஆ என்றால், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் குஃப்ரி வல் ஃபக்ர், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் அஸாபில் கப்ர், லா இலாஹ இல்லா அன்த அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் குஃப்ரி வல் ஃபக்ர், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் அதாபில் கப்ர், லா இலாஹ இல்லா அன்த என்று வரக்கூடிய இந்த துஆவை நாம் ஓதுவோம். சில சகோதரர்கள் கேட்கிறார்கள், லுஹாவுடைய நேரம் என்ன, லுஹாவுடைய தொழுகையை தொழுவதற்கான நேரம் என்ன என்று கேட்கிறார்கள். ஏற்கனவே நாம் பல வீடியோக்களில் லுஹாவுடைய நேரம், எந்த நேரத்தில் நாம் லுஹாவுடைய தொழுகையை தொழ வேண்டும், லுஹாவுடைய தொழுகை எத்தனை ரகாத்துகள், அதனை எவ்வாறு தொழ வேண்டும் என்று நாம் ஏற்கனவே பல வீடியோக்களில் பார்த்திருக்கின்றோம். அதனை பார்வையிடாத சகோதரர்களுக்காக அந்த வீடியோவுடைய லிங்கையும் தருகின்றோம், அதிலே சென்று பாருங்கள். லுஹாவுடைய நேரத்தை நாம் எவ்வாறு தொழ வேண்டும், அந்த லுஹாவுடைய நேரம் என்ன, லுஹாவுடைய தொழுகையை தொழக்கூடிய முறைகள் என்ன, அதனுடைய நீயத்தை எவ்வாறு நாம் வைக்க வேண்டும், அதனுடைய சிறப்புகளை பற்றி ஏற்கனவே நாம் வீடியோக்களில் பார்த்திருக்கின்றோம். லுஹாவுடைய நேரம் வந்து சூரியன் உதயமானதிலிருந்து, அதாவது ஒரு அரை மணித்தியாலம் கழித்து அந்த நேரத்திலிருந்து, அதாவது லுஹருடைய அதான் கூறுவதற்கு இடைப்பட்ட நேரம் இந்த லுஹாவுடைய நேரமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த நேரத்திலே நாம் லுஹாவுடைய தொழுகையை தொழுவோம். அந்த தொழுகையை தொழுதுவிட்டு இவ்வாறான ஏராளமான துஆக்கள் இருக்கின்றது. அந்த துஆக்களை ஓதி நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வோம்.